அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பழங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் இன்றைய நாள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி பதினாறு திங்கட்கிழமை நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது இன்றைய நாள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை என்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது அப்போ யார் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்துருச்சுன்னா மட்டும் மாற்றிக்கலாம் பார்த்துக்கலாம் மற்றவங்க நல்ல நாள் பார்த்து மாற்றுவதே சிறந்தது ஜூலை மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம் அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலிக்கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் இக்காரணத்தை கொண்டும் தாலிக்கயிறு மாற்றக்கூடாது தாலிக்கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலிக்கயிறு மாற்ற தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மாசி மகம் திருவாதிரை திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இதுபோன்ற நாட்களில் நாள் கிழமை நட்சத்திரம் தேதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது திருமண நாள் பிறந்த நாள் சுபமுகூர்த்த நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்